பாம்பாக பல்ல காட்டி கொத்துடா, பாவாட ராட்டினமாவது கொத்துடா. பாம்பாக பல்ல காட்டி கொத்துடா, பாம்பாக ராட்டினமாவது கொத்துடா. ஆடி போனா ஒன்னால நானே வானத்தா பிறந்தவ நானே கற்கண்டே வாருங்க பாப்பா.
இருந்து முன்னாலே
சேர்ந்து வாழலாமோ,
அடிக்கவா மாட்டு தோலு மேலும்,
சேர்ந்து வாழலாமோ,
அடிக்கவா மாட்டு தோலு மேலும்.
அட வாயண்டா கேடி நீ இல்லா ஜோடி வானில காத்தா.
ஆடி போன ஆவணி அழமை பூந்தாவணி, ஆடி போன ஆவணி அழமை பூந்தாவணி,
முட்டை முட்டை மொழியத்தான் காட்டி உள்ள பிள்ளை ஆட்டி மல்லிகை பூவாசனை காட்டி மயக்குதா. முட்டை முட்டை மொழியத்தான் காட்டி உள்ள பிள்ளை ஆட்டி மல்லிகை பூவாசனை காட்டி மயக்குதா.
என் காதல் கோவ மீன் வாடும்,
தூக்கி போட்டா
என் காதல் கோவ மீன் வாடும்.
அட வாயண்டா கேடி நீ இல்லா ஜோடி வானில காத்தா.
ஆடி போன ஆவணி அழமை பூந்தாவணி.
பையா பஞ்ச பணாதி.
கோவிந்தா கோவிந்தா.
அதேதான். முடிந்து விட்டது அவன் சரித்திரம்.
ஓ
யார் அது கோவிந்தா போடுவது?
ஹலோ, ஏன் இப்போ எட்டு வச்சு?
புரியல.
ஏன் எதுக்கு இப்போ எட்டு வச்சு?
நீ யாரா மோதுல?
ஏ, நான் யாரு? நாட்டு இளவரசு.
டே, அதெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன முஞ்சி போயிடுச்சுடா. கேள்றா, அது அம்மாக்குள்ள வந்து உக்காந்துச்சு அது.
என்ன கையெழுத்து போட்டுறாது?
கையெழுத்து போட்டு
ஆ என்ன என்ன?
ஐயோ ஐயோ, புரியாத இருக்கிறீங்களே. நான் என்ன எல்லா சொத்தையுமே கையெழுத்து போட்டேன்.
ஆ
3 சென்ட் தான், 3 சென்ட் தான்.
புத்தி காட்டுற மச்சான். 3 சென்டா? 3.
ஆமா.
டேய், நானா லூசாடா 3 சென்ட் வாங்குறதுக்கு?
என்ன
டேய், அரண்மனை மொத்தத்தையும் எழுதிட்டேன், அது பத்தாதா? அந்த ஆயா செவுருல எழுதிட்டேன். அந்த ஆயா நாளைக்கு செவுத்தாண்டே போகக்கூடாது.
அடப்பாங்க.
மொத்தம் எழுதிட்டேன்.
ஓ கலா, ஓ கலா,
பத்திரம் எங்க வச்சுக்கிறாங்க பாரு.
ஆமா,
நான் உன்னை சுத்தி சுத்தி வந்தேன்.
உன்னை வேண்டா சுத்தி வாங்க சொன்னேன்
நானே பத்திரத்தை வாங்கி நெஞ்சில வைக்கலாம்னு ஆசைப்பட்டேன்.
நானு.
டேய் டேய் டேய், எல்லாம் கொஞ்சம் வாயை மூடி நிறுங்க. நான் இறங்கி வந்தேன்னா அப்புறம் கேட்காத கேள்வி கேட்பேன், வண்ண வண்ணமா கேட்பேன்.
என்னென்ன கலரு?
இதான்டா கலரா.
வண்ண வண்ணமான்னு சொன்னேன், என்னென்ன கலர்னு கேட்டான்.
ஏ என்ன சிரிப்பு?
என்னடா எங்க அம்மா பார்த்தா லூசு மாதிரி தேத்தாடா உங்களுக்கு?
ஏய் என்னடா இது?
என்ன இல்லை மென்டல் மாதிரி தேத்தா? என்ன சிரிச்சுக்கிறீங்க நீங்க? எங்க அம்மா யார் தெரியுமா?
யாரு
மென்டல் கிடையாது, லூசு கிடையாது, அதை விட மேலடா.
பைத்திய காட்சி?
சூப்பர், எப்படி கண்டுபிடிச்ச?
ஏ போடா லோஃபர் லோஃபர்.
நான் சொல்றேன்.
கலா, நீ எது இருந்தாலும் சரி, என் சொத்தை நீ கூட வச்சுக்கோ, ஆனா நான் கூட இருக்கிறேன்.
ஏய் போ சொல்லு.
முந்தாடி விடுறதா இல்ல அவன்.
முந்தான இதுக்கு அப்புறம் உனக்கு கிடையாது.
டேய், இனிமே போ, இந்த நாட்டில் இருக்காது போ.
போ கிளம்பு போ, எங்கன்னா போ.
ஹலோ, நான் உன்னை சுத்தி சுத்தி வந்தேன்.
ஆ
என்ன நாங்க பேசுற மாதிரி பேசுறோம்? நாங்க போறதெல்லாம் போடுறோம்.
உங்க வார்த்தை கேட்டுதான், உங்க வார்த்தை கேட்டுதானே.
ஏன்டா காட்ட? நான் 1000 சொல்லுவேன்.
மோ மோ என்னம்மா என்ன அனாவசியமா தட்டியாமா? பேசலே தட்டியாமா?
ஏய், என்னை பெத்த தாய் இருந்தா கூட அப்படி எங்களை வளர்த்துருக்க மாட்டாங்க.
ஆ,
உங்க வார்த்தை கேட்டு என் தாய் அடிச்சுன்னு.
உன் கொழுப்பு அது, உன் கொழுப்பு.
ஏன் அடிச்ச? ஏன்டா அடிச்ச?
உங்க வார்த்தையை நம்பணும்பா.
ஆ, கொஞ்சம் நம்ம சொன்னோம்.
எதுக்கு அடிச்ச? ஏன் அடிக்கிற? நாங்க 1000 சொல்ல உனக்கு அறிவில்ல. ஆம்பளையா பிறந்தா அறிவோடு வாழணும்.
யோசிக்கணும்டா, யோசிக்கணும். கொஞ்ச நேரம் அவங்க என்ன சொல்றாங்க, ஏன் சொல்ல கொஞ்ச நேரம் யோசிக்கணும். விட்டு வந்துட கூடாது, காட்டுறாங்க.
ஏ நீ கூட ஓடியார பாரு, அப்படியே காட்டுறாங்க. அதான் ஆம்பளை புத்தி அந்த மாதிரி. நான் என்ன சொல்றேன், நல்லபடியா சொல்றேன், இந்த இடத்த விட்டு ஓடிடு,
இந்த இடத்த விட்டு நான் போகணுமா?
போயிடு சாமி நல்லபடியா.
நான் போக மாட்டேன்.
அடா என்னடா
டா.
போட்டு சாத்தா.
நான் என்ன காசு நீ ஏன் குண்டு தூக்கி போடுற?
கட்டிய மனைவி மறந்து நீயே உலகம் வந்து உன் பின்னாடி சுத்தி சுத்தி வந்தேனே
ஏன் வந்த?
இது பாத்துக்க, நாலு வார்த்தை கேட்டு போகணும் வந்துக்கிறேன்.
பாவி,
ஏன் வந்த?
இது என்ன மோசமாடி, நீ போடும் வேஷமாடி, நாட்டை விட்டு நான் நடந்தா நாடு உன்னை.
இது என்ன மோசப்படி, நீ போடு வேஷப்படி, நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை சுமடி, நாடு உன்னை சுமடி.
இது என்ன மோசமாடி, நீ போடும் வேஷமாடி,
நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை சுமடி, நாடு உன்னை சுமடி. மயங்க வைத்த கண்ணியக்கு மனம் பிடிக்க இதயம் இல்லை.
மயங்க வைத்த கண்ணியக்கு மனம் முடிக்க இதயமில்லை, நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க
நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை.
இது என்ன மோசமாடி,
நீ போடும் வேஷப்படி, நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை சுமடி, நாடு உன்னை சுமடி.
உனக்கெனவா நான் பிறந்தேன், எனவா நீ
ஆ ஒரு மனதை உறங்க வைத்தார், ஒரு மனதை தவிக்க விட்டார்.
ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை இருவர் இறைவன் செய்த
நம் இருவர் மீது குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி, இறைவன் செய்த குற்றமடி. இது என்ன மோசமடி, நாட்டை விட்டு நான் நடந்தா நாடு உன்னை சுமடி, நாடு உன்னை சுமடி.
போட்டாப்யா.
என்ன ஏசம் எங்களை? என்ன நீ ஏசம்? என்ன நீ ஏசம்டா? இப்படி வா, அப்படி வா. மேல பட்டுச்சா? லூசா? கல்யாணம் ஆயிடுச்சு.
நாங்களாம் அச்சா தூசு எல்லாம் பறக்கும்.
வா.
மாத்து நாங்க அச்சா தூசு.
அட போடா.
கடைசியா இவன் கூட சேர்ந்த என் நிலைமை சொன்னா.
டேய் போடா பியா, போடா, உதப்படாத போடா. எங்க அம்மா கார கடுப்புக்கு ஒன்று தூக்கி போட்டு சாப்பிடுவாங்க போடா.
ஏய், என் பொண்ணு கக்க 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 கக்கன்னு.
யாரு நான் தான் கற்று கொடுத்தேன் சிரிக்குது.
ஏய், நல்லா இருக்குதுடா அந்த சிரிப்பு.
கொஞ்ச நாள்
ஜாலியாக
கொஞ்ச நாள் நான் கூட இருக்கிறேன்.
ஜியோ போ.
எனக்கே இந்த நிலைமைனா கூடவே இருக்கிற நீ எந்த நிலைமை
நிறுவனம் வந்துட்டியா?
ஏய் அதெல்லாம் பின்னாடி பார்த்துக்கும் போடா.
ஆவியோ?
வாங்கலையா? நிறுவனம் வந்துட்டேன் நான்.
அவன் அச்சு தேத்துமா.
கிளம்பு.
போ பொண்ணு, நான் எங்க போறேன்னு
எங்கன்னா போய் பாட்டில் பொறுக்கு இல்ல பேப்பர் பொறுக்கு.
பட்டில் பொறுக்கு இல்லை கிளேச பொறுக்கு இல்லை நீங்கள் இந்த இது வாட்டர் பாட்டில் பொறுக்கு, அப்புறம் பீர் பாட்டில் பொறுக்கு.
என்னடா என்ன அசிங்கப்படுத்துற?
அந்த கோலத்துல நீ பொறுப்பு என்ன பொறுப்பு சொல்லல.
ஏய் பொறுக்குன்றா அது வேற காலம்டா, இது வேற காலம்டா.
ஏய் டேய்
இல்லை திராவிட மாடலு அங்கே தெரியுதாடா?
கிளம்பு. வேணாம் டீலாம் சொல்லாத. வேணாம் அம்மா.
ஆ
அம்மாவா?
ஆமா, நீ என்ன கொடுடா.
ஆமா அம்மா தான் அம்மா.
ஆ
ஏய், எங்க அப்பா ஒண்ணு மாதிரி.
வயசாகி போச்சுல அம்மா தான்.
ஏ குட்டியே,
என்ன தேவடியா பின்னா
ஏய் ஏய், ஏட கூட பேசாத, கொஞ்ச நாள் தான் பொறுப்பேன்.
சொத்து பூரா எழுதி அங்க வாங்கின இல்ல, அதை இவர் வாங்க போறாராம் என்கிட்ட சொன்னாரு.
ஏய் சொன்னியா?
ஓ இருமா நீ வேற.
உனக்கு கலக்க போறாரா மாட்டோம்.
நான் யார் சொன்னா நம்பியா நீ? முதல்ல அவன் செத்துமா.
ஏய் கிளம்பு.
நீ ஏன் அவர் அடிக்க மாட்டேங்கிற? அவ மாட்டா.
ஆ செல்லம்.
அப்பா
ஒரு அடினால
கணேசன்
நான் வந்து அடிக்கவே இல்லை.
ஆ ஏன் குழந்தை போய் அடிக்க சொல்ற?
கணேசன் அதுல இருந்தே நீ தெரிஞ்சுக்கின்னு இருக்கலாம் என்னன்னு.
ஏய், கிளம்பு.
அடப்பாவி, உங்களுக்குள்ள பேப்பட்ட உறவு வச்சுக்கினா
அடிலாமா
ஏய் சி உறவுலாம் கிடையாது. எவனை போய் நான் அடிச்சுக்கினா என்ன பிரயோஜனம்?
அடியில் எப்போ ஆப்பு வைக்குவாங்க?
இல்ல இவனை அப்படியே கட்டிக்கினா கூட என்ன இவனால எனக்கு என்ன ஒரு ரூபாவா 2 ரூபாவா?
என்ன இருக்கு இருக்குதான் தரணும்.
ஏன் ஆ சரி, ஏன்னா இருண்ணா நான் கொஞ்சம் டென்ஷன்ல இருக்கிறேன் என் குடும்பத்துல.
அப்புறம் வசனத்தை மறந்துடுவேன், அவ தெரிய மாட்டேங்குது.
கிளம்பு கிளம்பு கிளம்பு.
போ பொண்ணு. அடி பாவி, ஐயோ இறைவா.
போடா பியா.
இறைவா இறைவா.
டேய் போடா.
அன்பான மனம் இருந்தால் அனைவருமே கூடுவாங்க. கெட்ட எண்ணங்கள் உனக்கு இருந்தா உன்னை பின்னாடி பேசுவாங்க, உன்னை பின்னாடி. பணம் மட்டும் தேவையில்லை, வாழ்க்கையில் குணம் கொஞ்சம் வேணும் அடி. பணம் மட்டும் தேவையில்லை, வாழ்க்கையில் குணம் கொஞ்சம் வேணும் அடி.
வாழ வாழ.
நல்ல மனம் கொண்டு நீ நடந்தால் ஜனம் வந்து சேரும் அடி.
ஆ என்னத்துக்கு வராங்க?
அன்பான ஜனம் வந்து சேரும்.
வேணா வேணாடி மனுஷன் வாழ்க்கையில அது ரொம்ப
வேணா வேணா அந்த பொறாம, மனுஷ வாழ்க்கையில அது ரொம்ப பொறாம.
வேணா வேணா அந்த பொறாமை, மனுஷன் வாழ்க்கையில அது ரொம்ப பொறாமை. போட்டி போட்டு வாழும் வண்டி பொறாமப்படக்கூடாது.
வேணா வேணா அந்த பொறாம, வாழ்க்கையில அது ரொம்ப பொறாம.
உழைக்கின்ற மனிதரெல்லாம் உயர்வது நிச்சயம். உண்மையான மனிதனுக்கு கடவுள் கேட்ட சத்தியம். ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை லட்சியம்.
ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை மலட்சியம்.
ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையடி லட்சியம். What is this? நம்மை பெற்றெடுத்த தாயும் தந்தையும் நமக்கு சொன்ன மந்திரம் இது.
என்ன மந்திரம்டா?
வாழ்க்கையோட தத்துவம் இதுதான் மந்திரம். வேணா வேணா.
மனுஷ வாழ்க்கையில அது ரொம்ப பொறாம.
ஏய், ஏய், கோல விடுற.
ஏய் போடா புரிய போடா. நவுத்தா. மோ தம்னிருமா. உன் மாட்டு வண்டி வேகமா போடலாம், என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்க?
மாட்டு வாழை பிடிச்சி கட்டுவாங்க. ஆ, அது மாதிரி தான்.
அங்க வாழை பிடிச்சி கடிப்பாங்க, தொண்டை பக்கத்தை முறிஞ்சுக்கும். ஏய், கிளம்புடா, கிளம்பு.
ஆமா, நீ யார் எங்க நாட்டுக்கு வந்து இப்பேற்பட்ட ஆட்டெல்லாம் போடுறியா?
ஏய், இப்பதான் தெரிஞ்சா போடா.
ஆமா.
இதெல்லாம் சொல்ல எங்க அம்மாவுக்கு விருப்பம் இல்லை, போட.
ஏய், நீ காலையில போகும்போது லாரி லாரி படி சாவ போற.
ஏ போடா போய்.
வாடா, வாடா.
ஆ
அதான் போட்டா பின்னாடி.
வா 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 வா, போயிட்டு போயிட்டு ஏன் வேஸ்ட் பண்ற?
ஐயா.
சரி, அடு விடு.